வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய கணவன் அமைவதெல்லாம், அத்தியாயம் 26. அன்று பகல் மாதவி அண்ணா சாலையில் இருந்த தங்கள் கடையை கவனிக்க புறப்பட்டிருந்தாள். கடை முழுவதையும் ஒருமுறை சுற்றி பார்வையிட்டு விட்டு களைப்புடன் தனது அறைக்குள் வந்து அமர்ந்து கொண்டாள். அது குளுகுளு அறை. அப்படியே முகத்திலே குப்பென்று வியர்வை துளிர்த்து கழுத்தின் மீது வழிவதை உணர்ந்தாள். முன்போல் ஓயாது உழைக்க அவளுக்கு உடலில் வலு இருக்கவில்லை. அதற்கு காரணம் அவளுக்கு தெரியும். பல நாளாக மணிவண்ணன் தாயிடம் அதிகம் பேசுவதை நிறுத்தி கொண்டு விட்டான். அதை பாராட்டாதவள் போல் அவள் வெளிப்பார்வைக்கு தென்பட்டாலும் உள்ளூர வேதனையில் பொடி பொடியாகி கொண்டிருந்தாள். கைக்குற்றியை எடுக்க பையை திறந்த பொழுது அவள் எப்பொழுதும் பத்திரமாக வைத்திருக்கும் சிறு தோத்திர புத்தகம் வெளியே வந்து விழுந்தது. கையில் எடுத்தாள். முதல் பக்கத்தில் அட்டை மடிப்புக்குள் செருகப்பட்டிருந்த மணிவண்ணனின் புகைப்படம் நழுவி மேசை மீது விழுந்தது. வரிசையாக பற்கள் மின்னின. நெற்றி மீது சுருண்ட முடி புரள 10 வயது சிறுவனாக அதில் அவன் சிரித்து கொண்டு நின்றான். மாதவியின் கண்கள் கலங்கின. நெஞ்சை கனமாக வேதனை அழுத்தியது. மழை, இடி, வெயில் என்று எதையும் பாராது வறுமையுடன் போராடி அவனை ஆளாக்கியதற்கு இதுதானா பலன்? தன்னுள் எழுந்த கேள்வியின் வேதனையை தாள முடியாது எழுந்து அவள் அறைக்குள்ளே மெல்ல நடந்தாள். அருகே இருந்த ஜன்னல் வழியே தெருவை எட்டி பார்த்தபடி நின்றாள். அப்போது சாலையில் வேகமாக ஒரு பெரிய கார் வந்து கொண்டு இருந்தது. அவர்கள் கடையை நெருங்கியதும் நின்றது. காரில் இருந்து இறங்கிய பெண்மணியை கண்டதும் மின்விசையில் தாக்குண்டவள் போல் அதிர்ச்சியுடன் திரும்பி தன் இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டாள் மாதவி. குளிர்ந்த நீர் நிறைந்த கண்ணாடி கூஜாவை டம்ளருடன் சுமந்து கொண்டு வந்த ஆபீஸ் பையன் உள்ளே நுழைந்தான். கூஜாவை மேசை மீது வைத்தவன் ஒரு சிறு துண்டு கடிதத்தையும் வைத்துவிட்டு நகர்ந்தான். டம்ளரில் நீரை நிரப்பி குடிக்க கையில் எடுத்த மாதவி அசட்டையாக இடக்கையால் அந்த கடித துண்டை பிரித்து பார்த்தாள். மீண்டும் அதிர்ச்சி. திருமதி பரிமளா சந்திரசேகரன் தங்களை காண விரும்புகிறார், வெளியறையில் காத்திருக்கிறார் என்று ஆபீஸ் கணக்கர் ஒரு சிறு குறிப்பை அனுப்பியிருந்தார். வேகமாக தண்ணீரை பருகிவிட்டு டம்ளரை வைத்தவளுக்கு மூச்சு முட்டியது. கோபத்துடன் அழைப்பு மணியை பலமாக விரல்களால் அழுத்தினாள். கதவை தள்ளி திறந்து கொண்டு பையன் எட்டி பார்த்தான். அந்த அம்மாளை வரச்சொல் கூறிவிட்டு மேசை மேல் இருந்த ஃபைல்களில் ஒன்றை எடுத்து புரட்டத் தொடங்கினாள். நெஞ்சிலே ஒரு பரபரப்பு. முகத்திலே வேகமாக மோதிய சென்டின் மனமும் புடவையின் சரசரப்பும் அவளை நிமிர்ந்து பார்க்க செய்தன. இப்படி நான் உட்காரலாமா? ஏளனமாக வினவியபடி எதிரே கிடந்த இருக்கையில் பரிமளா அமர்ந்து கொண்டாள். வழக்கம்போல் அவள் முகத்தில் கனமான ஒப்பனை. உயர தூக்கி கட்டி கொண்டிருந்த கொண்டையில் ஓர் ஒற்றை ரோஜா மலர். இடையிலே துவண்ட அமெரிக்கன் ஜார்ஜெட்டின் தலைப்பை விசிறிக்கொண்டு அவள் மாதவியை உறுத்து பார்த்தாள். பொங்கி எழுந்த கோபத்தை மாதவி கட்டுப்படுத்தி கொண்டாள். ஏதாவது எங்கள் கடையில் வாங்க வந்தீர்களா அக்கா? என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் இங்கேயே எடுத்து வரும்படி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் காஃபி ஏதாவது தாகத்துக்கு உபசாரமாக வினவினாள். எனக்கு அழகு சாதன பொருள்கள் ஏதாவது வேணும்னா உன் கடைக்கு வர தேவையில்லை. வேண்டியதை பாரிஸில் இருந்து தெரிவித்து கொள்ள முடியும். அனுப்பி வைக்க நண்பர்கள் அங்கே இருக்கிறார்கள். உன்னால் என் வீட்டில் ஒரு பிரச்சனை, அதை தீர்த்து கட்டிவிட்டு போகத்தான் வந்தேன். அத்தோடு ரொம்ப நாளாக உன்னிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சந்தேகமும் இருக்கு என்றாள் பரிமளா காரமாக. உதட்டை கடித்து கொண்டு மாதவி ஆத்திரத்தை அடக்கி கொண்டாள். நளினியை பற்றிய பிரச்சனை தானே? அசட்டையாக கேட்டாள். கெட்டிக்காரி, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய் இல்லையா? எங்களோடு தொடர்பு வைத்துக் கொள்வதில் உனக்கு தான் எத்தனை துடிப்பு? உங்களை போன்ற பெரிய மனிதர்கள் வீட்டின் தொடர்பு எங்களுக்கு எதற்குன்னு எப்போ நளினியை பற்றிய நினைவை உதறிவிட்டாச்சே, அதை பற்றி பேச என்ன இருக்கு? மாதவியும் சூடாக கேட்டாள். உன் மகனுக்கு வேண்டாம், ஆனால் உனக்கு என் வீட்டு தொடர்பு நிரந்தரமாக வேண்டும் இல்லையா? உன் சங்கதி எனக்கு தெரியும், ஒழிக்க வேண்டாம். என்ன சொல்றீங்க அக்கா? புரியும்படி சொல்லட்டுமா? என் கணவர் சந்திரசேகரனுக்கும் உனக்கும் நீண்ட நாளாக தொடர்பு உண்டு என்பது எனக்கு தெரியும். அக்கா, இது வீண் பழி, கண்டபடி பேசாதீங்க. பாவம் பெரிய அருந்ததி, உன்னையா எனக்கு தெரியாது? கட்டின புருஷனை கல் போல வச்சு கொண்டு என் கணவனை உன் சாகசத்தால் எப்படி சுண்டி இழுத்து கொண்டிருந்த? அவர் உன்னை பார்க்க அந்த குக்கிராமத்துக்கு காரில் ஓடி வந்த விஷயமும் எனக்கு தெரியும். என் தந்தை போட்ட பிச்சையில் வளர்ந்தவள் நீ. என் வாழ்க்கைக்கே உழைய வச்சுட்டியே நன்றி கெட்ட நாகப்பாம்பு. உன்னை போல ஒரு துரோகியை இந்த உலகம் முழுவதும் தேடினாலும் கிடைக்காது. நிறுத்துங்க. மாதவி கட்டுக்கடங்காத கோபத்தில் சீறினாள். வாயில் வந்தபடி தீவிராக பேசுறீங்க, அது உங்களது சுபாவம். எதிர்த்து பேசாவிட்டால் ரொம்ப ஏறி கொண்டு போவீங்க. உண்மையிலே துரோகம் செஞ்சவங்க நீங்க தான். அந்த உண்மை உங்களுக்கு தெரியுமா? என்ன உளறுகிற?
உளரவில்லை, உண்மையை சொல்றேன். போகட்டும்னு நான் மறந்துவிட முயற்சித்தாலும் நீங்க விட மாட்டேன் என்கிறீங்க. விஷயம் தெரிஞ்சு வேதனைப்பட போறீங்க. என்னை பொறுத்தவரை அது என் மனசில் இருந்து உதறி எறியப்பட்ட ஒரு கெட்ட கனவு. உங்களுக்கு தெரியுமா, சந்திரன் உங்களை விரும்பி மணக்க சம்மதிக்கும் முன் என்னை விரும்பி திருமணம் செய்து கொள்வதாக வாக்கு கொடுத்திருந்தார். பொய், நான் நம்ப மாட்டேன். நம்பும்படியாக அவர் எழுதின கடிதங்களை உங்களுக்கு காட்டினால்? திடுக்கிட்டு போன பரிமளா வெட்டி விடுவது போல அவளை வெறித்தாள். நானும் அந்த சமயம் அவரை விரும்பினேன். அதை இப்போ சொல்லிக் கொள்ள எனக்கு அச்சம் ஒன்றும் இல்லை. கபடமற்ற சின்னஞ்சிறு வயது. உங்கள் வீட்டில் அண்டி பிழைத்து கொண்டிருந்த அனாதை நான். அப்போது அன்பான வார்த்தைகள் சொல்ல எனக்கு யாரும் கிடையாது. சந்திரன் என்னிடம் இனிமையாக பேசினார். காதலிப்பதாக சொன்னார். மயங்கினேன். ஆனால் விரைவில் அவரது வஞ்சகம் வெளியாகிவிட்டது. பணத்திற்கும் அந்தஸ்திற்கும் அடிமையாகி ஏழை பெண் என்று என்னை உதறிவிட்டார். முதலில் மனத்திற்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் இன்னும் நினைத்து பார்க்கும்போது ஒரு பெரிய ஆபத்தில் இருந்து தப்பினேனே என்ற மகிழ்ச்சி, மன நிம்மதி எனக்கு. நீ சொல்கிறதெல்லாம் உண்மை என்பதற்கு ஆதாரம்? மாதவி லேசாக சிரித்தாள். சந்திரன் அப்போது எனக்கு எழுதின சில கடிதங்கள் இன்னமும் கைவசம் இருக்கின்றன. அதை அமர காவியங்கள்னு நான் பத்திரப்படுத்தி வைக்கலை. மனமுடைந்து நான் துக்கத்திலே மூழ்கியிருந்த அந்த காலத்தில் பாட்டு வாத்தியார் சரவணன் தான் ஆறுதல் சொல்லி பல வகையிலும் உதவினார். அவரிடம் இந்த கடிதங்களை கொடுத்து இருந்தேன். ஒரு சமயம் தேவைப்படும் என்று உத்தேசித்தோ என்னவோ அவர் தான் இருக்கும் வரை பத்திரப்படுத்தி வைத்திருந்தார். அவர் போன பின் அவர் மகள் கடிதங்களை என்னிடம் கொண்டு வந்து கொடுத்தாள். ஒரு காலத்தில் இவை எனக்கும் பெரும் பொக்கிஷமாக தோன்றின. உண்மை இன்று பழைய குப்பைக்கு சமம். மாதவி அலட்சியமாக சிரித்தாள். பரிமளா ஏதோ கேட்க முயற்சித்தாள். அதற்குள் மாதவி, குப்பையை ஏன் இன்னும் பாதுகாத்து வைச்சிருக்கிறாய் என்று தானே கேட்கிறீங்க? உன் அருமை கணவர் உங்களை மணந்து கொண்டு மன அமைதியா இல்லாமல் என்னிடம் வந்து அன்பு வார்த்தைகள் பேசி துன்புறுத்தி கொண்டு இருந்தார். தொடர்ந்து என்னை வாதனை செய்தால் இந்த கடிதங்களை உங்களிடம் கொடுத்து உண்மையை சொல்லி அவரது விபரீத போக்கிற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற நினைப்போடு பத்திரப்படுத்தி வச்சிருந்தேன். பார்க்கணும்னா சொல்லுங்க என்றவள் விற்றென எழுந்து அறைக்குள் இருந்த இரும்பு பீரோவை திறந்து கள்ள அறைக்குள் கையை விட்டு பழுப்பு நிற காகித உறை ஒன்றை எடுத்தாள். அதிலிருந்து சில கடிதங்களை உருவி மேஜை மீது அவள் முன் அசட்டையாக போட்டாள். ஒரு காலத்தில் இவற்றை யாராவது பார்த்துவிட போறாங்களோ என்று பயந்தேன். இப்போது இவை எனக்கு தூசிக்கு சமம். சிரித்தாள் கோபத்துடன் மாதவி. அந்த கடிதங்களை எடுத்து பிரித்து மேலெழுந்த வாரியாக பார்த்ததும் பரிமளாவுக்கு விளங்கிவிட்டது. சந்திரனின் காதல் கடிதங்கள் அவை. அவளை மணக்கும் முன்பே வேலைக்காரியாக வாழ்ந்த மாதவி மேல் அவனுக்கு அன்பு இருந்தது. இதை பரிமளாவால் ஏற்கவே தாங்கிக் கொள்ளவோ இயலவில்லை. நெஞ்சை வெடித்துவிடும் போல் வேதனையும் ஆத்திரமும் பொங்கி எழ அவள் இருக்கையில் இருந்து தொல்லி எழுந்தாள். இவற்றை நீ என்னிடம் காட்டினதினால் மிகவும் நேர்மையானவள் என்ற எண்ணமோ? உன் கணவன் ஊரை விட்டு போன பின் ஒரு பெண் குழந்தைக்கு தாயானாய் நீ. உன்னை தெரியாதா எனக்கு? சினத்தினால் வெடித்தாள். பதைபதைத்து போன மாதவிக்கு கோபம் பொங்கி கொண்டுதான் வந்தது. சிரமத்துடன் கட்டுப்படுத்தி கொண்டாள். அது என் சொந்த விஷயம். நான் நல்லவளோ கெட்டவளோ அதுவும் என் வரைக்கும். உங்கள் வாழ்க்கையில் என் நிழல் கூட பட்டதில்லை. அதனால் நீங்கள் அனாவசியமாக என் விஷயத்தில் தலையிடக்கூடாது. எச்சரிக்கிறேன். கோபமாக மேசை மீது இருந்த அழைப்பு மணியை அழுத்தினாள். கூப்பிட்டீங்களா அம்மா? ஆஃபீஸ் பையன் தலையை நீட்டினான். பரிமளாவுக்கு புரிந்துவிட்டது. அவமானத்திலே அவள் ஆடி போனாள். தன் கணவன் ஆரம்பத்தில் இருந்து செய்து விட்டிருந்த துரோகத்தை நினைத்து அவள் அதிர்ந்து போய்விட்டிருந்தாள். அட்டகாசமான வார்த்தைகள் அடங்கிவிட்டன. ஆத்திரமும் அழுகையும் பொத்து கொண்டு வந்தன. நான் உன்னை எச்சரிக்கிறேன். பண ஆசை கொண்டு நளினியை உன் மருமகளாக்கி கொள்ள திட்டமிட்டாயோ நான் பொல்லாதவளாக்கி விடுவேன், சீறினாள் பரிமளா. போதும் அக்கா, பேசாதீங்க. உங்க பணம் இங்கே யாருக்கு வேணும்? அந்த மாதிரி எண்ணம் எனக்கு கிடையாது. இன்னொரு முறை வம்பு கதைகளுடன் இங்கே வந்தீர்களானால் நானும் மகா பொல்லாதவளாக மாறிவிடுவேன். நினைவிருக்கட்டும். உங்கள் வீட்டு அடிப்படையிலே புழுங்கி கிடந்த மாதவி அல்ல நான் இப்போது. அதுவும் நினைவிருக்கட்டும். விடுக்கென்று கதவை தள்ளிக்கொண்டு வெளியே சென்று விட்டாள் மாதவி. அதற்கு மேல் பரிமளா அங்கு நிற்பதில் பயன்? அத்தியாயம் 27. ஒரு வார காலமாக மாதவி எங்குமே போகாது வீட்டிலே படுத்து விட்டாள். 2 நாள் அடித்த காய்ச்சலில் அவள் உடல் மிகவும் நலிந்து விட்டிருந்தது. மணிவண்ணன் தாயை கருத்துடன் கவனித்தான். ஆனால் தாய்க்கும் மகனுக்கும் இடையே அருந்து கிடந்த பேச்சு தொடர்பு அதே நிலையில்தான் இருந்தது. சில மாதம் முன்னர்தான் அறிமுகமானவள் நளினி. அவளுக்காக கண்ணின் கருமணியாக வளர்த்து ஆளாக்கிய தாயின் உணர்வுகளை மதிக்க மறுத்துவிட்டானே மகன் என்ற அதிர்ச்சியில் அவளுக்கு தாங்க முடியவில்லை. நீண்ட தூரம் நடந்து அழுத்து ஓய்ந்து விழுந்துவிட்ட பயணி போல் உணர்வுகள் தோய்ந்து உற்சாகமின்றி வாழ்க்கை மீதே வெறுப்பு தட்டி படுத்து கிடந்தாள். யாருக்காக உழைக்க வேண்டும், இனி எதற்காக பாடுபட வேண்டும் என்று உள்ளத்திலே ஓர் அசட்டை, கசப்பு. இவ்வளவு நாளும் இல்லாது இப்போது அவள் தன் கணவனது செய்கையை வேறு ஒரு கோணத்தில் இருந்து ஆராய்ந்து மனம் குமைந்து போனாள். தீர விசாரிக்காது அவசரப்பட்டு முடிவு எடுத்து வறுமையிலும் தனிமையிலும் அவளை தவிக்க விட்டு போனாரே, என்ன கொடுமை! அதை எண்ணி இப்போது மனம் வெதும்பினாள். நினைவு தெரிந்த நாளிலிருந்து அவள் வாழ்க்கையில் எத்தனையோ இடர்கள்.
இனியாகிலும் மகன் மூலம் சுகம் பெறலாம் என கனவு கண்டு கொண்டு இருந்த அவளது ஆசை நிராசையாகிவிட்ட ஏமாற்றத்தை தாழ முடியாது துவண்டு போய்விட்டாள். உறக்கத்தை வெறுத்து உணவை ஒதுக்கி வாழக்கூட பிடிக்காது மனம் தளர்ந்த நிலையில் அவள் இருந்தாள். அன்று காலை கல்லூரிக்கு புறப்படும் முன் ரஜினி அறைக்குள் வந்து படுக்கை அருகே நின்றாள். அம்மா, கொஞ்சம் சூடா பால், ஒரு வாய் சாப்பிடுங்க. பட்டினி கிடப்பது உங்க உடம்புக்கு ஆகாதுன்னு அண்ணன் சொல்கிறார். கனியுடன் சொல்லிக்கொண்டு தாயின் கன்னத்தை மெல்ல வருடினாள். மாதவி அவள் கரத்தை அப்பால் தள்ளிவிட்டு சுவரை பார்த்தபடி படுத்து கிடந்தாள். எனக்கு ஏன் வீண் உபசாரம்? பசித்தால் நானே எடுத்து சாப்பிடுறேன். நேரமாச்சு, நீ காலேஜுக்கு புறப்படு அதட்டினாள். அதற்கு மேல் வற்புறுத்த அஞ்சி ரஜினி கிளம்பிவிட்டாள். மணிவண்ணனுக்கு மருத்துவமனையில் இரவு வேலை இருந்ததால் அவன் அங்கேயே தங்கிவிட்டான். மாதவி மட்டுமே வீட்டில் தனியாக இருந்தாள். என்னென்னவோ எண்ணியபடி படுக்கையில் அமைதியின்றி புரண்டு கொண்டிருந்தவள் களைப்பு தாழாது அயர்ந்து உறங்கிவிட்டாள். திடீரென்று விழித்த போது நேரம் நடுப்பகலை தாண்டி விட்டிருந்தது. சமையல்கார அம்மாள் பலமுறை அறைக்குள்ளே வந்து எட்டி பார்த்துவிட்டு எஜமானியை எழுப்ப பயந்து வாளாயிருந்து விட்டாள். அவள் அருகில் இருந்த முக்காலி மீது பிளாஸ்கில் வைத்துவிட்டு போன கஞ்சி அப்படியே இருந்தது. மெல்ல எழுந்து குளியல் அறைக்குள் புகுந்து முகத்தை கழுவி கொண்டாள் மாதவி. அலங்கி கிடந்த புடவையை சீராக்கி கொண்டு கூந்தலை வாரி முடித்து நெற்றியில் பொட்டிட்டு கொண்டு படுக்கை மீது வந்து அமர்ந்தாள். பலவீனம் தாங்காது தலை சுற்றியது. பிளாஸ்கை திறந்து சூடான கஞ்சியை டம்ளரில் ஊற்றி ஒரு வாய் சாப்பிட்டாள். இன்னமும் வாழ ஆசையா? இடையே எழுந்த வெறுப்பில் சற்றென்று டம்ளரை வைத்துவிட்டு வாயை துடைத்து கொண்டு நிமிர்ந்த போது வேலைக்காரி வாயிற்படி அருகே நிற்பதை கண்டாள். தூங்கிக்கிட்டு இருந்தீங்க, எழுப்ப மனசில்லை. ஒரு பொண்ணு வந்து வெகு நேரமாக உங்களை பார்க்க காத்துட்டு இருக்கு. யார் அது? என்ன வேணுமா? யாரோ டாக்டர் நளினியாம். உடம்புக்கு முடியாமல் நீங்கள் படுத்திருப்பதாக கேள்விப்பட்டுதாம் பார்த்துட்டு போக வந்திருக்கு. சாட்டை கொண்டு தாக்கியது போன்ற வேதனையில் மாதவி நிமிர்ந்து உட்கார்ந்தாள். நெஞ்சம் பதை பதைத்தது. நான் இப்போ எழுந்துட்டேனே, உடனே வர சொல்லு என்றாள் எரிச்சலுடன். வாயிற்படியில் அசைந்த புடவை தலைப்பை ஓரக்கண்ணால் பார்த்தபடி உட்கார்ந்திருந்த மாதவிக்கு உள்ளூர கோபம். நளினி எதற்காக அவளை பார்க்க வேண்டும்? இந்த பிரச்சனைக்கு என்னதான் முடிவு? கை குவித்து வணங்கிய அந்த பெண்ணை உட்காரச் சொல்லி இருக்கையை காட்டினாள். காய்ச்சல் வந்து உடம்புக்கு முடியாமல் இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதனால் முடிக்காது இருக்கையில் அவள் உட்கார்ந்து கொண்டாள். மணிவண்ணன் சொன்னானா? கேட்டுவிட்டு மாதவி அந்த பெண்ணை காலோடு தலைவரை கண்களால் ஊடுருவினாள்.
நளினியின் கன்னங்கள் லேசாக சிவந்து போயின. மெல்லியதாக அரும்பிய புன்முறுவலுடன் தலையை குனிந்து கொண்டு ஒரு கணம் வாளாயிருந்தாள். கொஞ்ச நாளாக நாங்கள் இருவரும் பேச்சுவார்த்தையின்றி பிரிந்திருந்தோம். தொடர்ந்து அவரால் என்னை பார்க்காது இருக்க முடியவில்லை. என்னாலும் அவரை மறக்க முடியவில்லை. இதனால் ஏற்பட போகும் சிக்கல்களை பற்றி சிந்தித்தாயா? நன்றாக யோசித்து பார்த்தேன். என்னை ஆளாக்கி படிக்க வச்ச என் தூரத்து உறவினர்களான சந்திரசேகரன் தம்பதிகள் மனம் கொதிப்படைவாங்க. அவர்கள் தயவில் வாழும் என் பெற்றோர்கள் பயப்படுவாங்க. மருத்துவமனை அமைச்சு கொடுத்து எனக்கு உதவிகள் செய்ய தயாராக இருந்த அவர்களை விரோதிச்சு கொண்டு நல்ல வாய்ப்புகளை நாசப்படுத்தி கொண்டு விட்டேன்னு ஏமாற்றம் அடைவாங்க. திருமணத்துக்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டாங்க. நான் துணிஞ்சு விட்டேன். மணிவண்ணனை தவிர வேறு யாரையும் மணப்பதில்லைன்னு தீர்மானம் செய்து விட்டேன். உழைக்க உடம்பில் வலுவும் உதவ தொழில் கல்வியும் இருக்கும்போது நான் ஏன் அவர்கள் உதவியை நாடணும்? அவங்க பணம் எனக்கு எதுக்கு? என் படிப்புக்கு செலவழித்த பணத்தை வேண்டுமானாலும் உழைத்து திருப்பி தந்துவிட நான் தயார். அவங்களை விட்டு தள்ளு. என்னை பற்றி சிந்தித்தாயா? அவள் குழப்பத்துடன் மாதவியை பார்த்து விழித்தாள். மாமியார்னு பெருமைப்பட்டு கொள்ள தகுதியுடையவளான்னு என்னை பற்றி யோசித்தாயா? என்னை பற்றி ஏதேதோ தகவல்கள் கேள்விப்பட்டு இருப்பதாக அவர்கள் சொல்கிறார்களே, அவை என்ன ஏது என்பதாவது உனக்கு தெரியுமா? சற்றென்று எழுந்து மாதவியின் அருகில் தரை மீது அவள் காலடியில் வந்து உட்கார்ந்து கொண்ட நளினி கொஞ்சம் நெகிழ்ந்து போய் அவள் கால்களை கெட்டியாக பற்றி கொண்டாள். மன்னிச்சுக்கோங்க அம்மா, அன்னைக்கு என் பெற்றோர்கள் பேச்சை கேட்டு அப்படி ஒரு கேள்வியை எழுப்பி உங்கள் மனசை புண்படுத்திட்டேன். பின்னாடி ரொம்ப வருத்தப்பட்டேன். எனக்கு நீங்கள் தான் முக்கியமே ஒழிய கேள்விப்படும் தகவல்கள் முக்கியமல்ல. அவை உண்மையாக இருந்தால் அதை பற்றியும் அக்கறை இல்லை. மாதவி தொண்டையை கனைத்து கொண்டாள். மனதை திடப்படுத்தி கொண்டு தன் கரங்களை அவளது பிடியில் இருந்து விடுவித்து கொண்டு எழுந்திருந்தாள். நோயாக இருந்த என்னை நீ பார்க்க வந்தது பற்றி நன்றி. உன்னை போன்ற ஒரு புத்திசாலியான பெண்ணை மருமகளாக அடைய நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் அத்தனை பெரிய பாக்கியத்துக்கு நான் லாய்க்கற்றவளன்னு எனக்கு தெரியும். விளக்கம் கேட்காதே. இந்த திருமணத்தில் உனக்கும் எனக்கும் யாருக்கும் நிம்மதி இருக்காது. அதனால் நீ என் மகனை மறந்து உன் பெற்றோர்கள் விருப்பப்படி வாழ முயற்சி பண்ணு. அம்மா, என்ன சொல்றீங்க? விம்மி கொண்டு எழுந்து நின்றாள் நளினி. உன் திருமணத்திற்கு நானும் ஒப்புதல் கொடுக்க மறுக்கிறேன். அவ்வளவுதான். தயவு செய்து நீ இங்கிருந்து போய்விடு. மேலே ஏதும் பேசி ஏற்கனவே நொந்து போயிருக்கும் என்னை வருத்தப்படுத்தாதே. உனக்கு புண்ணியம் உண்டு. கடுமையான குரலில் உத்தரவிட்டாள் மாதவி. அன்று மாலை மருத்துவமனையிலிருந்து இருந்து வந்த இருந்து வந்த மணிவண்ணன் நேரே தாயின் அறைக்குள் வந்து நின்றான். அவள் எதிர்பார்த்ததுதான். எனவே திடுக்கிடவில்லை. மெல்ல படுக்கையில் எழுந்து உட்கார்ந்தாள். சிவந்து விட்டிருந்த அவன் முகத்தை துணியுடன் உற்று பார்த்தாள். நளினி எல்லாத்தையும் சொன்னாள். அவள் எத்தனையோ கேட்டுக்கொண்டும் நீங்க மறுத்து விட்டீர்களாம். ஏமா உங்களுக்கு இந்த பிடிவாதம்? என் முடிவை நான் மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. அது தீர்மானமானது. திரும்ப திரும்ப பேசி என்ன பயன்? என் முடிவையும் நான் மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. என்ன சொல்ற? ஆமாம், நானும் நளினியும் திருமணம் செய்து கொள்ள தீர்மானித்து விட்டோம். ஒருவரையொருவர் இனி பிரிந்து வாழ எங்களால் முடியாது. நீங்கள் மனம் ஒப்பி சம்மதம் கொடுத்து சிறப்பாக எடுத்து செய்ய வேண்டிய திருமணம். அந்த யோகம் எனக்கு இல்லை. போகட்டும், நண்பர்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறார்கள். அவங்க உதவியுடன் நாங்கள் இருவருமே எளிய முறையில் திருமணத்தை முடித்துக்கொள்ள தீர்மானித்து விட்டோம். உண்மையை முதலிலேயே சொல்லிவிடுகிறேன். பின்னால் நீங்கள் வருத்தப்பட்டு மன அதிர்ச்சி அடைய தேவையில்லை. திகைத்து போனாள் மாதவி. தாயை விரோதித்து கொள்ளும் அளவு தீவிரமாகிவிட்ட காதலாது அவளால் நம்ப முடியவில்லை. இது தனிப்பட்ட முறையில் உன் ஏற்பாடா அல்லது நளினியின் ஆலோசனையா? ஏளனமாக கேட்டாள் தாய். எனது திட்டம். ஓரளவுக்கு இது உருவாக பிரகாசம் அவர்கள் காரணம் என்றும் சொல்வேன். யார் அந்த பிரகாசம்? என் நண்பர். கொஞ்சம் காலமாகத்தான் அவரை எனக்கு தெரியும். வைத்தியர் என்ற நிலையில் அறிமுகமானேன். தொடர்ந்து அன்புடன் பழகத் தொடங்கினோம். வயதில் அவர் எனக்கு பெரியவர். ஆனாலும் சரிசமமாக நட்புரிமை பாராட்டி பழக தெரிந்தவர். ஒளிவு மறைவின்றி என் உள்ளத்துணர்வுகளை அவரிடம் எடுத்து சொன்னேன். தீவிரமாக சிந்தித்தார். பின்னர் தான் இந்த முடிவை எடுத்து சொன்னார். பேஷ், தாயையும் பிள்ளையையும் பிரிக்க யோசனை சொல்லிக் கொடுத்த அந்த உத்தமருக்கு பிள்ளை குட்டிகள் எத்தனையோ. மனைவியோ இழந்தவர். அவருக்குன்னு குழந்தைகள் ஏதும் கிடையாது. கட்டிட சாமான்கள் விற்பனை செய்யும் வியாபாரம், நல்ல வசதியான வாழ்க்கை, மற்றவங்களுக்கு உதவணும்னு ஒரு நல்ல எண்ணம். முன்ன பின்ன நான் கேள்விப்படாத எவனோ ஒருத்தன் நம் குடும்பத்து விஷயங்களில் புகுந்து குழப்புகிறான்னு சொல்லு. பிரகாசம் அண்ட் பார்ட்னர் என்ற வியாபார நிறுவனம் ரொம்ப பிரபலமானது. பிரகாசம் ரொம்ப கண்ணியமானவர். என்மேல் ஏற்பட்டுள்ள அன்பினால் என் பிரச்சனைக்கு தீர்வு காண இதில் இறங்கியிருக்கிறார். அம்மா, மறுபடியும் கெஞ்சி கேட்கிறேன், உங்கள் முடிவுதான் என்ன? இனி என் முடிவு பற்றி என்ன? நளினியை திருமணம் செய்து கொள்ள நீ தீர்மானிச்சிட்ட. எடுத்து செய்ய நல்ல ஒரு நண்பரும் கிடைச்சிருக்கார். இனி நான் எதுக்கு? நடத்து காரியத்தை. சொல்லி முடிப்பதற்குள் துக்கம் தொண்டையை அடைக்க அவள் படுக்கை மீது தொப்பென்று விழுந்தாள். பலமான விமல்கள் உடலை குலுக்க அவள் குமுறி குமுறி அழுதாள்.